சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, வங்கியில் கணக்கு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய விதிகள் வந்து அமலுக்கு வந்திருக்கு. அதாவது ஜூன் 25ஆம் தேதி முதல் வந்து அமல்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன புதிய விதி அமலுக்கு வந்திருக்கு, எந்த பேங்க்ல சொல்லியிருக்காங்க அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும்.
அண்ட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸ் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில்னு பார்த்தீங்கன்னா நிறைய யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் தான் பண்ணுறோம். ஒரு டீ கடைக்கு போனால் கூட ஒரு 10 ரூபான்னாலுமே அந்த 10 ரூபா நம்ம யூபிஐ மூலமாக தான் வந்துட்டு பேமெண்ட் வந்து பண்ணுறோம். கூகுள் பே, ஃபோன்பே இல்லைனா இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஏதோ ஒன்று யூஸ் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்படிப்பட்ட யூபிஐ பண பரிவர்த்தனைகளுக்கு பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷனுக்கு ஜூலை 25ஆம் தேதி முதல் புதிய விதிகள் அமலுக்கு வருகிறது. இந்த விதிகள் என்ன சொல்லுது, பேங்க் அக்கவுண்ட் வைத்திருக்க அனைவருக்குமே இது பொருந்துமா இல்லை ஒரு சிலருக்கா அப்படின்ற மொத்த விவரத்தையும் இப்போ பார்த்துடலாம். இப்போதெல்லாம் பேங்க் கஸ்டமர்கள் தங்களது பெரும்பாலான பரிவர்த்தனைகளுக்கு கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற யூபிஐ ஆப்களை மட்டுமே பயன்படுத்துகின்றனர். அந்தந்த பேங்க் ஆப்கள் இருந்தாலும் சில்லறை பரிவர்த்தனைகளுக்கு மேற்கூறிய ஆப்கள் மட்டுமே தவிர்க்க முடியாததாக இருக்கின்றன.
ஸோ இந்த மாதிரியான யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் நம்ம பண்ணும்போது யூபிஐ ஆப் மூலமாகவே நம்ம என்னென்ன டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இப்போவும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பேங்க் தரப்புல இருந்து ஏதாச்சும் எஸ்எம்எஸ் வந்திருக்கா நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணதுக்கு அப்படின்றத வந்து செக் பண்ணுறாங்க. இன்கேஸ் அந்த எஸ்எம்எஸ் வரல அப்படின்னா பதட்டமும் அடைகிறாங்க. ஸோ இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கஸ்டமர்ஸ்க்கு தான் இப்போ ஒரு முக்கிய விதி வந்து அமலுக்கு வர இருக்குது. அது என்ன ரூல்ஸுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூபிஐ ஆப் மூலமாக நீங்கள் 100 ரூபாய்க்கு கீழே வந்து பணம் அனுப்பினாலும் இல்லைனா உங்களுக்கு 500 ரூபாய்க்கு கீழே வந்து யார்கிட்டயாச்சும் இருந்து அமௌண்ட் வந்து கிடைக்குது அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு இனிமேல் பேங்க் தரப்புல இருந்து எஸ்எம்எஸ் வராது. இந்த விதி பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜூன் 25ஆம் தேதி முதல் அமலாகுது. இது எந்த பேங்க்குக்கு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா HDFC பேங்க்கில் வந்து யாரெல்லாம் வந்து அக்கௌண்ட் வைத்திருக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மக்கள் யாரும் வந்து எனக்கு எஸ்எம்எஸ் வரல பேங்க் தரப்பில் இருந்து அப்படின்னா வந்து பதற்றம் அடைய தேவையில்லைனோ நீங்கள் யூபிஐ ஆப் மூலமாகவே இது சரிபார்த்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியே தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ HDFC bank account holders யாராச்சும் இருக்கீங்கன்னா ஸோ கண்டிப்பாக இந்த தகவலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யார் அக்கௌண்ட் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அனைத்து அப்டேட்களையும் பேங்க் அப்டேட் பண்ணுறது, கவர்மெண்ட் அப்டேட் பண்ணுற அனைத்து அறிவிப்புகளையும் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்ட மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.